கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். ஹல்லேலூயா. தேவனை பாடும் பொழுதும் தேவனை நாம் ஒவ்வொரு நாளும் துதிக்கும் பொழுது நம்முடைய மனம் அவரை நோக்கி இருக்கின்றது. ஏனென்றால் நாம் அவருடைய அன்பிலே நாம் இருக்கிறோம். அவரை நாம் முழு மனதோடு உள்ளுக்குள்ளே ஏற்றுக்கொண்டு அவரை நேசிக்கும் பொழுது ஒவ்வொரு காலை வேளையும் அவரை பாடுவது, துதிக்கிறது இந்த நாவிலே ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும். தேவனை நோக்கி ஒவ்வொரு நாளும் நாம் இப்படி துதிக்கும் போதும் இப்படி செய்யும் பொழுதும் இந்த மாதிரி காரியத்தில் நம்ம இருக்கும் பொழுது தேவன் என்ன பண்றார் பாருங்க. நமக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும் சார், ஒரு ஒரு பிரச்சனையா, ஒரு சிலவர்கள் ரொம்ப நெருக்கி நம்ம துன்பப்படுத்துகிறார்களா, இல்லை ஏதாட்டு ஒரு காரியங்களுக்குள்ளே வரும்பொழுது நம்ம மாட்டிக்கொள்கிறோமா, அதை எல்லாத்திலையுமே அந்த பொல்லாத ஒரு சக்தி, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கிறதுன்னா பிரச்சனைகள்லாம் மாட்டுக்கிறது, அதுதான் பொல்லாதது. பொல்லாதவங்கன்னா மற்ற யாராட்டும் ஒருத்தன் வந்து நபர் அப்படி கிடையாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அதாவது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் நம்ம நம்ம வந்து சிக்கி விடுகிறோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இந்த பொல்லாத ஒரு சூழ்நிலைகளை அவர் என்ன பண்றாரு, கைக்கு தப்பு வைக்கிறார். இந்த பொல்லாத சூழ்நிலையிலிருந்து அவர் நம்மளை விடுவிக்கிறார். ஏனென்றால் தேவனுக்கு நீங்கள் இடம் கொடுத்து விட்டீர்கள். தேவன் ஆளுகைக்கு அவர் இடம் கொடுத்து, இனிமேல் சாத்தானுக்கு இடம் கிடையாது. எப்பொழுது நீங்கள் ஆண்டவரை ரட்சித்து அவருடைய வார்த்தையை கேட்டு அவர் மூலமாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீரோ, தேவன் மூலமாக நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்களோ, அதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க பாருங்க, அவருக்குள்ளே நீங்கள் வர ஆரம்பித்து விட்டீங்க. ஆகையால் உங்களுக்குள்ளே இருந்து அவர் செயல்பட ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு நேரமும் அவர் உங்களுக்கு கூடவே இருந்து இந்த பொல்லாத சக்தியை நீக்கி உங்களை தப்புவிக்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் காலை தியானிக்கிறது எப்படி தியானிக்கிறோம், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். ஏன் தேடி வருகிறார்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவர் உன்னை தேடி வருகிறார். கா என் பிள்ளை எதுலேயும் அகப்பட்டுறக்கூடாது, எதுலேயும் எதுலேயும் சிக்கி இதாயிடக்கூடாதுன்னு சொல்லி வந்து நின்று இதையெல்லாம் தப்பி வைக்கக்கூடியவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.